மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆணையூரில் உள்ள சுடுகாட்டில் இஸ்லாமிய மக்களுக்கு இடம் ஒதுக்கியுள்ள மாநகராட்சி நிர்வாகம் இதன் மூலம் மத மோதலை தூண்ட முயற்சிப்பதாக அப்பகுதி மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்டு பெறலாம். நாகேந்திரன், வணக்கம். எத்தனை மணி நேரமாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது? இந்த போராட்டத்தின் நோக்கம் என்ன? விவரம்.
இஸ்லாமிய மக்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்து மத மோதலை தூண்டும் வண்ணம் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுவதாக குற்றம் சாட்டி அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை ஆணையூர் பகுதியைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சுடுகாடு தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த போராட்டம் நடத்தி வருவதால் அந்த பரபரப்பான சூழல் என்பது நிலவி வருகிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரை நேரில் சந்தித்து அந்த கோரிக்கை மனு ஒன்றினை அளித்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை மனுவில் அவர்கள் கூறியிருப்பது என்னவென்று பார்த்தோம் என்றால், மதுரை ஆணையூர் பகுதியில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். காலம் காலமாக இங்குள்ள சுடுகாட்டை இந்து மக்கள் பயன்படுத்தி வரும் சூழலில் மதுரை மாநகராட்சி இந்த சுடுகாட்டு பகுதியை இஸ்லாமிய மக்களுக்கு ஒதுக்கீடு செய்துள்ளது எனவும், இப்பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான நிலங்கள் உள்ள போதிலும் வேண்டுமென்றே மாநகராட்சி நிர்வாகம் இந்துக்களுக்கான அந்த சுடுகாட்டில் இஸ்லாமிய மக்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், இப்பகுதியில் நீண்ட காலமாக இந்துக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்கள் சகோதரத்துவத்துடன் வாழ்ந்து வரக்கூடிய இந்த நிலையில் மதுரை மாநகராட்சி அந்த மாநகராட்சியின் செயலால் மனவேதனை அடைந்துள்ளதாகவும், மத மோதலை ஏற்படுத்தும் வண்ணம் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு வேறொரு இடத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும், மத மோதலை தூண்டும் வகையிலான மதுரை மாநகராட்சி செயல்பாடுகள் இருப்பதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த மத மோதலை தூண்டும் வண்ணம் செயல்படும் மதுரை மாநகராட்சி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனதான் இந்த போராட்டம் என்பது சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மதுரை ஆணையூர் பகுதியைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அவர்களை கலைந்து செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போது பொதுமக்களும் கலைந்து சென்றிருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தங்களது போராட்டம் மீண்டும் தொடரும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த ஆணையூர் பகுதி மக்கள் தொடர்ந்து இந்த சம்பந்தப்பட்ட அந்த இந்துக்களுக்கான சுடுகாட்டில் இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு அந்த மதுரை மாநகராட்சி செய்தால் தங்களது போராட்டம் தொடரும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.